முள்கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள்கிரீடம் சூடி ஆத்துமதாகம் கொண்டவரா ஆண்டவர் நம்மையும் நோக்குகின்றார். ஆத்துமதாகம் கொண்டவரா ஆண்டவர் நம்மையும் நோக்குகின்றார். நீதியாம் பாதை நேர்வழி காட்ட நொந்து முன் செல்கின்றாரே. நீதியாம் பாதை நேர்வழி காட்ட நொந்து முன் செல்கின்றாரே. முள்கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள் கிரீடம் சூடி மண்ணுள்ள மாந்தர்க்கு மீட்பரா, மன்னிப்பு மாட்சிமை ஈந்தவரா. மண்ணுள்ள மாந்தர்க்கு மீட்பரா, மன்னிப்பு மாட்சிமை ஈந்தவரா. எண்ணில் அடங்கா பாவங்கள் போக்க கண்ணீர் சிந்துவாயோ. எண்ணில் அடங்கா பாவங்கள் போக்க கண்ணீர் சிந்துவாயோ. முள் கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள் கிரீடம் சூடி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நோன்பு நாட்கள் என்பது பொதுவாக பசியை அடக்குகின்ற நாட்கள் அல்லது வாயை மூடுகின்ற நாட்கள் என்று நாம் புரிந்து கொள்வோம். தவசு நாட்கள் என்பதற்கும் ஒரு பொருள் இருக்கிறது. தவசு என்றால் சூடு என்பது பொருள். கோழி அனல் கொள்ளுகின்ற நாட்கள் அல்லது அடை காக்கின்ற நாட்கள், அனல் கொண்டு காத்திருக்கும் நாட்கள்.
இந்த லந்து நாட்களில் இதனுடைய பொருளின் அடிப்படையில் கடவுளுடைய சமூகத்திலே நாம் சார்ந்திருப்பதும் உண்மையான பொருளை உணர்ந்து கடவுளுக்காக வாழ்வதும் மிக முக்கியமான ஒன்று. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வரையுள்ள வாக்கியங்களில் யோவானுடைய சீடர்களும் இயேசுவினிடத்திலே வந்து அவரிடத்திலே சொல்லுகின்றார்கள், ஆண்டவரே, நாங்களும் பரிசேயரும் அநேகந்தரம் உபவாசிக்கின்றோம், ஆனால் உம்முடைய சீடரோ உபவாசியாமல் இருக்கிறார்களே, என்ன என்று கேட்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகின்ற பதிலைத்தான் இன்றைக்கு நாம் தியானமாக சிந்திக்க இருக்கின்றோம். 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். உபவாசம் என்பது என்ன என்பதற்கு இந்த 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை உள்ள திருமறை பகுதியில் ஆண்டவர் 3 பதில்களை சொல்கிறார். அவற்றை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, உபவாசம் என்பது பறை சாற்றுகின்ற ஒன்று அல்ல என்று 14ஆம் வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இங்கே உபவாசம் இருக்கின்ற யோவானுடைய சீடரும் பரிசேயரும் ஆண்டவரிடத்தில் உபவாசம் இருப்பதை பற்றி பறை சாற்றுகின்றார்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16 வசனத்திலும் 17, 18 ஆகிய வாக்கியங்களிலும் ஆண்டவர் சீடர்களுக்கு நோன்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் முகவாடலாய் இராதேயுங்கள், மற்றவருக்கு தெரியும்படி நீங்கள் நோன்பிருக்காதிருங்கள், அது உங்களுக்கும் கடவுளுக்கும் தெரிந்திருக்கத்தக்கதாக நோன்பிருங்கள் என்று சொல்கிறார். ஆனால் இங்கே நோன்பிருக்கின்ற இவர்கள் பறை சாற்றுகிறார்கள். நாம் நோன்பிருக்கின்ற இந்த காலத்தில் நாம் நோன்பிருக்கிறோம் என்பதை பற்றி எவரும் அறியாது, நாமும் கடவுளும் மட்டும் அதை அறிந்து நோன்பிருத்தல் மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவதாக இந்த பகுதியில் நாம் கற்றுக்கொள்கிற மற்றொரு உண்மை, நோன்பு அல்லது உபவாசம் என்பது ஆண்டவரோடு வாசம் செய்வது. உபவாசம். உப என்பதினுடைய பொருளை பல இடங்களில் நாம் புரிந்திருக்கிறோம். உப ஜனாதிபதி என்றால் துணை ஜனாதிபதி என்பது பொருள். உப ஆகமம், ஆகமங்களினுடைய துணை நூல்.
இப்படி நாம் பொருள் கொள்கிற பொழுது உபவாசம் என்றால் வசிப்பது. யாரோடு வசிப்பது? கடவுளோடு வாசம் செய்வது. கடவுளோடு வாசம் செய்கின்ற ஒரு அனுபவம் உபவாசம். நோன்பு நாட்களில் நாம் செய்ய தவறுகின்ற ஒன்று, பல வேளைகளில் உணவை தவிர்த்து நம்முடைய இயல்பான கடமைகளையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உபவாசம் அல்லது நோன்பிருத்தல் என்பது நம்முடைய உணவு வேளையில் நாம் கடவுளோடு அமர்ந்து வாசம் செய்வது, அல்லது நோன்பு நாட்களில் சில மணி நேரங்களையாவது நாம் பிரித்து கடவுளுடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது. இந்த நாட்களில் கடவுளோடு வாசம் செய்வதில் நாம் எந்த நிலையில் வளர்ந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்பது மிகவும் நல்லது. உலக வாழ்வின் ஓட்டத்தில் மிகுந்த அவசரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது கடவுளுடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் கடவுள் என்பதையும் நம்முடைய வாழ்வை செயல்படுகிறார் என்பதையும் அறிந்து செயல்பட இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். 16ஆம் 17ஆம் வசனங்களில் மற்றும் ஒரு பொருளை ஆண்டவர் சொல்கின்றார். உபவாசம் என்பது பாவத்தினால் உண்டாகின்ற மன வருத்தம் என்பதை இந்த வாக்கியங்கள் சொல்கின்றன. 16ஆம் 17ஆம் வசனத்தை பாருங்கள். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடே இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடே இணைத்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். இதுபோல புது திராட்சரசம் பற்றிய ஒரு செய்தியை சொல்லி இங்கும் நோன்பின் ஒரு உண்மை பொருளை ஆண்டவர் சொல்கின்றார். புது ரசத்தை புது துருத்திகளில் வைப்பார்கள். அதுபோல நோன்பிருக்கின்ற இந்த காலங்களில் நம்முடைய பழைய இதயம் மாற்றப்பட்டு புதிய இதயமாக மாறுகின்ற ஒன்றை ஆண்டவர் வலியுறுத்துகின்றார். பழைய இயல்போடு கூட நோன்பிருந்து மீண்டும் அதே இயல்பை பெற்றுக்கொள்வதென்றால் நோன்பினால் நமக்கு எந்த பயனும் இல்லை. வசந்த காலம் என்று இந்த காலத்தை சொல்கிறோம். அதன் பொருள் துளிர் விடுதல், புதிதாக மாறுதல். இந்த நோன்பு காலத்தில் ஆண்டவரோடு வசிக்கின்ற இந்த நாட்களில் நம்முடைய மனம் எந்த நிலைகளில் வளர்கிறது, புதிதாகிறது என்பதை சிந்தித்து பார்த்து நம்மிலே களைய வேண்டியவைகளை களைந்து இன்னமும் அதிகமாக வளர, ஆண்டவரோடு உபவாசிக்க, ஆண்டவரோடு தங்கியிருக்க ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.
சிலுவை ஓர் புனித சின்னம், சிலுவை ஓர் புனித சின்னம். ஜகத்தே இரட்சகன் இயேசு மரித்துயிர்த்தெழுந்த சிலுவை ஓர் புனித சின்னம். பபாரி பபா பபாரி பபா பனிபா பாதத பதனி தனித பபரி நிரிபா பபாரி நிரி பபா. கல்வாரியில் முளைத்து தகனம் வரை தழைத்து எல்லா தீக்கும் இழைத்து இகபரத்தை இணைத்து. கல்வாரியில் முளைத்து தகனம் வரை தழைத்து எல்லா தீக்கும் இழைத்து இகபரத்தை இணைத்து. எல்லாரை செல்வராக்கும் பொல்லோரை நல்லோராக்கும், எல்லாரை செல்வராக்கும் பொல்லோரை நல்லோராக்கும், நல்லாயன்றே சுவாமி தோளில் சுமந்து சென்ற சிலுவை ஓர் புனித சின்னம். பா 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 ப க ப க ரி க ரி ச ரி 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 க ரி ச ச க க ப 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 க ப க ரி க ரி ச ரி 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 க ரி ச ச ச க க ப ப ப ப ச ச த ச ரி ரி ச க க ரி க ரி ச ச ச த ச ரி ரி ச க க ரி க ரி ச ச ச ப ப க க ப ப ப ரி ரி ச ரி ப. சிலுவை ஓர் புனித சின்னம்.
அலகை சிரமுடைக்க அகந்தை நினைவழிக்க பல மயில்கள் அகற்ற பவக்கடலை கடக்க. ஆ ஆ ஆ ஆ. உலகில் உயிர்களோங்க உன்னத வாழ்வு பெற, உலகில் உயிர்களோங்க உன்னத வாழ்வு பெற, அலங்கோல மனிதரும் பகைத்து பின் போற்றுகின்ற சிலுவையோ புனித சின்னம். பா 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 பத பகரி கரி சரி ரி ரி கரி ச ச க க பா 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 பத பகரி கரி சரி ரி ரி கரி ச ச க க பா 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 ச ச த ச ரி ச க க ரி க ரி ச ச த ச ரி ச க க ரி க ரி ச ச ப ப க க ப ப ப ரி ரி ச ரி ப. சிலுவையோ புனித சின்னம். யூதர் கிழரான இயேசுநாதர் சிலுவை கிரேக்க ஞானியருக்கு பைத்தியமா சிலுவை. ஆ ஆ ஆ அன்பர் அடைக்கலமும் தேவபலனும் சிலுவை, அன்பர் அடைக்கலமும் தேவபலனும் சிலுவை, தன்னை உணர்ந்தவர் தனி பெருமை சிலுவை, சிலுவையோ புனித சின்னம். பா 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 பத பகரி க ரி சா ச ரி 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 க ரி சா ச ச க க ப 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 த ப க ரி க ரி சா ச ரி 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 க ரி சா ச ச க க ப ப ப ப ச ச த ச ரி ரி ச க க ரி க ரி ச ச ச த ச ரி ரி ச க க ரி க ரி ச ச ச ப ப க க ப ப ப ரி ரி ச ரி ப. சிலுவை ஓர் புனித சின்னம், சிலுவை ஓர் புனித சின்னம், சிலுவை ஓர் புனித சின்னம்.
ஜெபிப்போம். உம்மோடு தங்கி இருக்கும்படி நோன்பு நாட்களை எங்களுக்கு தருகின்ற எங்கள் ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்மோடு வாசம் செய்வதில் நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் எங்களை வழி நடத்தினபடியினால் உம்மை நாங்கள் போற்றுகிறோம். நாங்கள் நோன்பிருக்கிறோம் என்பதை பறைசாற்றாமல் புது மனிதர்களாக மாற்றம் பெற்று உம்மோடு தங்கி இருக்கிற நிலையில் வளரத்தக்கதாக இந்த நாட்களில் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தர பிரார்த்திக்கிறோம். இந்த நாளின் பணிகளை செய்கிற ஒவ்வொருவரோடும் தம்முடைய பேரருள் தங்கியிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் இவற்றை வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.